வணக்கம். என் பேர் சதீஷ்குமார். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து நான் எப்படி ஏஎல்பிக்குள்ளார வந்தேன்னா, ஆக்சுவலாக வந்து மறைந்த நடிகர் ராஜேஷ் சாரோட வீடியோஸ்லாம் பார்ப்பேன். நான் அதை பார்த்துட்டு தான் வந்து நான் வந்து எப்படி ஒரு மாதத்துக்குள்ளார 1.5 மாதத்துக்குள்ளார வந்து ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குறாங்க ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதுக்கு அப்படி தான் நான் வந்து ALP ஜோதிடத்துக்குள்ளார நான் உள்ளே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச மொதல் விஷயம் வந்து காலையில் வந்து 4:30 மணிலேருந்து கிளாஸ் ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நமக்கு எந்திரிக்கிறதே வந்து மனிதனுக்கு ஒரு நல்ல பழக்கத்தை உண்டாக்கி கொடுக்குது. நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கிது. ஸோ அது ஃபஸ்ட் நான் சொல்லிடணும். ரெண்டாவது, நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து பொறுமையாக நிதானமாக நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. பேசிக் கிளாஸில் வந்து நமக்கு வந்து பொதுவாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த அட்வான்ஸ் கிளாஸில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக வந்து போய் டீப்பாக போய் ஒரு வருஷத்துக்கும் அவங்க கரெக்டாக மேட்ச் பண்ணி எடுக்கிற அளவுக்கு வந்து நமக்கு துல்லியமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் வந்து நமக்கு ரொம்ப இதாக இருந்துச்சுங்க, பயனுள்ளதாக இருக்குது. நம்ம என்ன கேள்விகள் கேட்டாலும் இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் வந்து நமக்கு பொறுமையாக நிறையா தடவை கேட்டாலும் நல்லபடியாக சொல்லிக் கொடுக்குறாங்க. முகம் சுளிக்காமல் சொல்லிக் கொடுக்குறாங்க. அது ரொம்ப பெரிய விஷயங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ALP software வச்சுருக்குறாங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து நமக்கு வந்து ஏகப்பட்டன இருக்குது. நம்ம அதில் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து நிறையா விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம பலன் சொல்ல நமக்கு எடுக்க தெரியாதவங்க கூட அந்த சாஃப்ட்வேரில் வந்து அந்த சார்ட்டை பார்த்தாங்கன்னா நமக்கு வந்து பலன் சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வந்து எளிமையாக அவங்க பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கும் பொது சாருக்கும் ரொம்ப நன்றி. இது எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பொதுவுடை சாருக்கும் மற்றும் எல்லாத்துக்கும் நன்றி.